எல்லாருக்கும் குட் மார்னிங். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா இந்த இட்லிக்கு சாம்பாருன்னு சொல்லி ஒன்று வைப்பீங்க நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நேற்று நைட்டு அந்த சட்டி சாம்பார் இருந்தால் 2 இட்லிக்கு மிச்சம் வைக்கிறேன்னு சொன்னாரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடக்குது. இப்போ இந்த சாம்பார் வந்து கம்ம கம்ம கம்மன்னு சூப்பராக தம்பிங்களும் நல்லா சாப்பிட்றானுங்க, அண்ணனும் நல்லா சாப்பிட்றாங்க. அந்த சாம்பாரை பார்த்தாலே நல்லா ஒரு மாதிரி கம்ம கம்மன்னு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சாம்பார் எப்படிக்கா வைப்பீங்க, எங்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடுவீங்க. கண்டிப்பாக நான் கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்காக எடுத்து காட்டுறேன். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நான் நறுக்கிட்டு திருப்பி உங்களுக்காக காட்டுறேன், சரியா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லா காயும் கலந்து தான் போட போகிறேன். ஒரு கேரட்டு, மிச்சம் கிடந்த ஒரே ஒரு 4 பீன்ஸ் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பச்சை மிளகா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிடக்கு பாருங்க, ஒரு 2-3 கத்திரிக்காய், இதில் ஒரு 4 கத்திரிக்காய், இந்த சின்னமாக ஒரு 4 கத்திரிக்காய். அதுக்கப்புறம் 5-6 பல்லு பூண்டு, இந்த பாருங்க பூண்டு வந்து ஒரு நாட்டு பல்லு பூண்டு ஒரு 10 பூண்டு. இப்போ இதெல்லாம் நறுக்கி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. நீங்கள் வந்து காய் வந்து நறுக்கி போடுறீங்க சமைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா ஒரு சின்னதாக தான் ஒரு டிப்ஸு, இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு காய் நறுக்கி போடுங்க, அப்போ தான் காய் வந்து கருத்து போகாது, சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நறுக்கிறதுக்கு முன்னாடியே பருப்பு சீக்கிரம் வேகணும், அர்ஜென்ட்டாக வைக்கணும் அப்படின்னா காயெல்லாம் முன்னாடி நறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாருங்க உங்கள் கை அளவு தெரியாது. 1, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து இந்த சாம்பார் நிறையா சாப்பிட்றாங்க. இந்த பாருங்க ஒரு ரெண்டு பிடி பாசிப்பருப்பு எடுத்து நல்லா சுத்தம் நல்ல தண்ணியில் ஊற வைங்க. ஏன்னா உப்பு தண்ணியில் போட்டால் சட்டுன்னு ஊறாது. அதனால் வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ, சரிங்களா? காய் நறுக்க முன்னாடி நான் இப்போ ஆல்ரெடி பாருங்கள் எல்லா காயுமே நறுக்கிட்டேன் பாருங்க, கட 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 கடன்னு நறுக்கிட்டேன். சரி இப்போ காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டு தக்காளி, அதனால் நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. சும்மா அப்படி நாளாக, ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சும்மா ஒரு நாளாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு 4 விசில் பருப்பு வந்து நான் ஒரு 3லேருந்து 4 விசில் 5 விசில் கூட விட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம கடையை தான் போடணும், கடையெல்லாம் ரொம்ப கடைஞ்சிடாது. இந்த பாருங்க ஒரு 4 தக்காளி பருப்பெல்லாம் அலசிட்டு நான் வந்து என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்கள் பருப்பு வந்து நல்லா அலாசிட்டேன். இப்போ இந்த டம்ளரில் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு பாருங்க. காய் வேகிறதுக்காக 1, தண்ணி வண்டி என்ன வரல, அதனால தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. 2, ஏன்னா ரொம்ப ஊற்றுனீங்கன்னா பொங்கி வழிஞ்சிரும், அதனால தான், சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3, ஓகே 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நறுக்கி வச்ச காய் இருக்குல்ல, பீன்ஸு கேரட், உங்களுக்கு என்னென்ன காய் இருக்கோ எந்த காய் வேணாலும் போடலாம். இப்போ முருங்காய் இல்லை, அதனால் வெறும் பீன்ஸ் கேரட் மட்டும் இருக்கிற காயை வச்சு நான் வந்து சாம்பார் வைக்கிறேன். உங்களுக்காக நான் கட கட கடன்னு செஞ்சு காட்டுறேன். இதிலே ஒரு 10 பல்லு பூண்டு எல்லாம் உரிச்சு போட்டாச்சு, சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி இதுவே 3 தக்காளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதிலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், வெங்காயம்லாம் அதில் போட்டுறாதீங்க, பருப்பு வந்து வேகாது, விரைச்ச மாதிரி ஆகி போயிடும். கொஞ்சம் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம். நான் என்னென்ன போடுறேன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க.
சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் இப்படி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னமோ மறந்துட்டேனே, ஆயில். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் சீக்கிரம் பருப்பு வந்து வேகும். சரியா? உப்பு வேணால் கடல உப்பு வந்து ஒரு அளவாக இந்தா நான் ஒரு அளவாக போட்டிருக்கேன் பாருங்கள், பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டிடலாம். இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், கருவேப்பிலை ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து இதிலே உருவி போட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லை இப்போ இதிலே போடுறதுனால போட்டுக்கலாம். இல்லை மல்லித்தழை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், என்ன வாசம் வரும். இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூடி வச்சுக்கலாம். நேற்று வச்ச சாம்பாரே காலி ஆகிடுச்சு போட்டு இப்போ சேம் அதே சாம்பார் தாங்க. ஏன்னா முருங்காய் சேர்த்தேன், நீங்கள் முருங்காய் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற காயை வச்சு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை வச்சு ஒரு 4 விசில் நம்ம வந்து இப்போ விடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு சாம்பார் வந்து விசில் வரட்டும், அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன். இந்த தாளிச்ச தோசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று தான் இட்லி ஊற்றினேன், அதனால் இன்றைக்கி இட்லி ஊற்றினா அது ஒரு மாதிரியாக இருக்கும். இதில் கொஞ்சம் மாவு இருக்குது. இப்போ நேற்று வந்து எங்களுக்கு லோக்கல் மாவு வாங்குவேன் நான் எங்கள் ஏரியாவில். அந்த கடையெல்லாம் பொங்கல்ங்கிறதுனால லீவு. அதனால் இந்த பாக்கெட் மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ, இது ஒரு கிலோவா அரை கிலோவான்னு தெரியல, ஏதோ 40 ரூபாயா 2 பாக்கெட் உங்கள் அண்ணன் வாங்கிடுச்சு. அதனால் நேற்று ஒரு பாக்கெட்டு பழைய மாவு எல்லாம் இருந்துச்சு. அதை பழச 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 சேர்த்தா ஒருத்தருக்கு வந்து செரிமானம் ஆகாது. அதுக்காக சின்னதாக நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். இப்போ நான் எப்படி இந்த தோசை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இட்லி மாவு மாதிரி இல்லாமல் இது வந்து தோசை மாவு பக்குவத்தில் வந்து இப்படி தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ உப்பு உடச்சி போட்டோம்ல, அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு. எப்போவுமே உப்புல வந்து சில்வர் ஸ்பூன் போடக்கூடாது, நான் போட்டேன் இப்போ தான் கவனிச்சு பார்த்தேன். இதை வந்து இப்படி கிண்டிக்கோங்க, கிண்டி அப்படியே தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டி குட்டியாக நறுக்கிருக்க பாருங்க. நம்ம ஆம்லேட் போடுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக நறுக்கணும். இந்த பாருங்க, பார்த்தீங்களான்னு தெரியும், சதுர சதுரமாக குட்டியாக இருக்குது. அதனால அந்த ஒரு பெரிய வெங்காயம் வந்து இப்போ போதும். இப்போ வந்து ஒரு சின்ன தாளிப்பு போடலாம். என்னென்ன தாளிக்கிறேன் அப்படிங்கிறது பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வரமிளகா ஒரு 4 மிளகா எடுத்துக்கோங்க. இதை நான் சாம்பார் தாளிக்க எடுத்தேன். இப்போ உங்களுக்கு ஒரு 4 வரமிளகா எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. பனிக்கு என்னதான் காயை போட்டு வரமிளகா எடுத்து வச்சா நமத்து போயிடுது இந்த மாதிரி. ஏன்னா பச்சை மிளகா போட்டால் தோசைக்குள்ள போயிடும், பிள்ளைகளுக்கு தெரியாது. வரமிளகா அப்படிங்கும்போது அது கண்ணுக்கு தெரியும். என் கண்ணெல்லாம் கலங்குது. வெயிட் பண்ணுங்க. சின்னதாக இப்போ வந்து ஒரு தாளிப்பு போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வந்து மொபைல் அப்படியே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தோசை சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி வடச்சட்டி வச்சுக்கலாம். இது வந்து இது ஒரு சைடாக வேகட்டும். இதை வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு நல்லா காயட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு, உங்களுக்காக தான் இதை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எடுக்க முயற்சி பண்ணுறேன். கடுகு வந்து ஒரு அளவாக மீடியமாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து மாவு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேணுங்கிற அளவுக்கு தோசை எடுப்போம், ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு நிறைய இருக்குது பாருங்க, குண்டா நிறைய இருக்குது. இதை வந்து இவ்வளோ மாவு வந்து நமக்கு யூஸ் ஆகாது தோசை ஊற்ற, அதனால இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வெங்காயம் நம்ம ஒரு வெங்காயம் போட்டுக்கனால நம்ம மாவு வந்து அளவாக வச்சுட்டு போது கடுகு பருப்பு போட்டாச்சு. கடலைப்பருப்பு நீங்கள் போடுவீங்க இல்லையா, கடலைப்பருப்பு இந்த பாருங்க, இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு ரொம்ப போடாதீங்க, கடலைப்பருப்புலையும் பாதி உளுந்தம்பருப்பு. அதுக்கப்புறம் செரிமானத்துக்காக, ஏன்னா சப்போஸ் மாவு பழசாக இருந்தால் கூட செரிக்கலைன்னா ரெண்டே ரெண்டு சீரகம், ரொம்ப போடாதீங்க, ரெண்டே ரெண்டு சீரகம். நல்லா அப்படி பொன்னிறமாக வரணும். இப்போ அடுப்பை ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நறுக்கி வச்சிருக்க இந்த குட்டி குட்டி வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 வரமிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படியே பொன்னிறமாக வதங்க. இந்த தோசை வந்து எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு செஞ்சு கொடுக்கும். கிராமத்தில் இருக்கவங்க இந்த புளிப்பு வராமல் இருக்கிறதுக்காக இதை வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இது வந்து மெதுவாக அப்படியே நல்லா வதங்கட்டும். சும்மா துளி உப்பு போடுங்க, ரொம்ப போடாதீங்க, ஆல்ரெடி மாவுல இருக்கும். இந்த வெங்காயத்துக்காக இந்த அப்படி தூண மாதிரி போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ அது பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, மாவு வந்து நான் இவ்வளோ தேவையில்லைன்னு சொன்னேன்ல, ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்க. வேணும்னா நம்ம ஊற்றி திருப்பி எடுத்துக்கலாம், சரியா? இப்போ இந்த பவுலில் எடுத்து நான் மாவு வச்சுருக்கேன் பாருங்க. வேணா கூட சாயங்காலம் பணியாரம் அந்த மாதிரி கூட நம்ம ஊற்றிக்கலாம், சரியா? இப்போ அளவாக தான் எடுத்திருக்கேன். போதும், இந்த மாவு தோசை சாப்பிட்டாலே புரியுது. இந்த பாருங்க, இது தோசை மாவு பதத்தில் இருக்குதா? இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ரொம்ப அதுக்காக பொன்னிறம்னா பொன்னிறம் அப்படி செஞ்சிடாதீங்க, சும்மா ஒரு மீடியம் சைஸ் இந்த காட்டுறீங்க உங்களுக்கு. குக்கர் வந்து 4 விசில்ல இருந்து ஒரு 5 விசில் வரைக்கும் விடுங்க. இந்த பாருங்க, ரொம்ப வதக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்தா தெரியுதா? சும்மா போட்டு அப்படியே அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கிட்டு இதில் அப்படியே சேர்த்துருங்க. இதை நீங்கள் பணியாரமாக கூட ஊற்றிக்கலாம், இல்லை தோசையாக வேணால் தோசையாக கூட ஊற்றிக்கலாம். சாம்பார் வச்சதுனால கண்டிப்பாக தோசை இல்லைன்னா இட்லி ரெண்டு கண்டிப்பாக இது வந்து தோசைக்கு தான் நல்லாயிருக்கும். அப்படியே மாவில் கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா அந்த கலரே செம்ம சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வாரத்தில் எப்படி ஒரு 4 வாட்டி இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்போம். புளிப்பு இருந்தால் கூட அந்த புளிப்பு அப்படியே கப்புன்னு அமைக்கிறோம். போதும், உப்பு அளவாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ தம்பிக்கு வந்து இந்த தோசை சுட்டு இந்த சாம்பாரே வச்சு தர்றேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்க, கரெக்டாக வந்து ஒரு 4 விசில் வந்து 4-5 விசில் விட்டுட்டேன். இப்போ லேசாக விசில் வருது பாருங்க. வருதா? இது அப்படியே அதாவது ரொம்ப தூக்கிறாங்க. நான் இப்போ வரல அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக நான் திருப்பி சாம்பார் நைட்டு வச்ச சாம்பார் திருப்பி காலையிலே வச்சு காட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தூக்கக்கூடாது விசில், ஏன்னா பருப்பு வேகாம போயிடும், சரியா? காய் வந்துடும், ஆனால் பருப்பு வேகாம போயிடும். உங்களுக்காக சீக்கிரம் காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ விசிலை வந்து கொஞ்சம் தூக்கி விடுறேன், சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு இது வந்து சொல்கிறேன் டிப்ஸு. இது வந்து பெரிய வெங்காயம் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், எதுக்குன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி விசில் வந்து ஏர் ஃபுல்லாக வராமல் வந்து குக்கர் முடிய திறக்காதீங்க, டக்குன்னு மூஞ்சில் அடிச்சிடும்.
பாருங்க, நல்லா அப்படியே சல சல சலன்னு கொதிக்குது பாருங்க. பருப்பு நல்லா வந்துருச்சு. ஏன்னா நான் 4-5 விசில் சேர்த்து விட்டேன். என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியாக வச்சிங்கன்னா அந்த சாம்பார் நல்லா இருக்காது. பாருங்க, கலக்கி பார்த்துக்கணும். கலக்கி தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம போட்ட தக்காளியெல்லாம் கூட முழுசாக கிடக்கு. ஏன்னா நாட்டு தக்காளி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, கரெக்டாக சூப்பராக பார்க்கும்போது சும்மா செம்மையாக இருக்கா. இப்போ தாளிச்சு காட்டுறீங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நம்ம அந்த மாவுக்கு தாளிச்சோம் இல்லையா, அதே வடச்சட்டியவே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு என்ன வேறு தோசை ஊற்றுறது பத்துமான்னு தெரியல, திறந்து பார்த்துக்கிறேன். கொஞ்சமாக மீடியம்னு இருக்குது, போதும். வந்து இதில் கொஞ்சம் வெங்காயம் எண்ணெய் இருக்குது, இந்த எண்ணெயை வந்து சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறீங்க அப்படின்னா அதுக்கு சரிக்கு சமமாக வந்து நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இந்த பாருங்க, இப்போ நான் சில்வர் ஸ்பூனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன் பாருங்கள். நெய் தாங்க நிறைய தேவைப்படும். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த நெய் மாதிரி இந்த மாதிரி சேருங்க. நான் நெய் நிறையா இது பண்ணுவேன். இந்த ஸ்பூனை வந்து அப்படியே இந்த சாம்பார் இருக்கா அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெயும் நெய்யும் நம்ம வந்து மேலே கடுகு போட்டுக்கலாம். அதை அப்படியே நல்லா வெடிக்கட்டும், காஞ்சு வெடிக்கும், காமிக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா சட்டியில் சட சட சடன்னு வெடிக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்குதா? சும்மா பேருக்கு 2 வெங்காயம், அவ்வளோதான். அப்படியே வெங்காயம் ஒரு 4 வரமிளகா. ஏன்னா இதில் காரம் நம்ம எதுவுமே சேர்க்கலையில, அதனால சும்மா இந்த வரமிளகா எடுத்து இப்படி ஒரு 2-3 மிளகா கிள்ளிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. மல்லித்தலை அப்படியே கம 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 கமன்னு தூக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பெருங்காயம், ஏன்னா உருளைக்கிழங்குலாம் போட்டதுனால நிறைய வாய் இருக்கும். ரொம்ப போடுறாதீங்க, பெருங்காய வாசம் வந்துடும். நல்லா இது பண்ணிட்டு சும்மா லேசாக, நீங்கள் அதுக்காக போட்டு ரொம்ப இது பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், சாம்பாரோட கலரை பார்த்தாலே இந்த பாருங்கள், பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கலர் பார்த்தாலே சும்மா சாப்பிட்ணுன்னு தோணுதான். இவ்வளோ தாங்க இந்த இட்லி சாம்பார். இது தோசை, இட்லி அந்த மாதிரி வச்சு தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இது வந்து அப்படியே ஒரு கொதி கொதிக்க விட்டிங்க அப்படின்னா வந்து சூப்பராக செம்மையாக ஒரு வந்து இட்லி சாம்பார். இதை தான் நேற்று நைட்டு வச்சு இதில் முருங்கைக்காய் ஒன்று தான் நான் போடலை, மற்றபடி எல்லா காயும் போட்டு இந்த பாருங்க, காயெல்லாம் அப்படியே நான் போட்ட காயெல்லாம் கரைஞ்சும் இருக்கும், கரையாமையும் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நாட்டு தக்காளிலாம் பாருங்கள், நாலாக தான் நறுக்கி போட்டேன், ஆனால் கரைஞ்சிரும். ஏன்னா மற்ற தக்காளியாக தான் நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி இதில் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ரொம்பவும் கொதிக்க விடாதீங்க, ஏன்னா டேஸ்ட் மாறி போயிடும். ஓகே, இப்போ இப்படி தான் இட்லி சாம்பார் செய்யணும். இப்போ கொதி வர்றதையும் உங்கள்கிட்ட வந்து நான் காமிச்சிடுறேன்.
அதுக்கப்புறம் சின்னதாக வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ், இது இங்கிட்டு கொதிக்கட்டும். நிறைய பேர் வந்து தோசைக்கல்ல வந்து மீன் வறுக்கிற பழக்கம் இருக்கும். நானும் அப்படி தான் தோசைக்கல்ல வந்து மீன் வறுப்பேன். மீன் வறுத்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா அந்த தோசை ஊற்றுறப்போ தோசை வராது. இப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தோசைக்கல்ல வச்சுருங்க, இது தனியாக இருக்கட்டும். இந்த மாதிரி சும்மா அப்படியே லேசாக கொதி வந்தோன்னா அப்படியே ஒரு இதில் ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தோசைகள் வந்து அக்கா எங்களுக்கு தோசை வந்து மீன் பொரிச்சா வரமாட்டேங்குது, அதுக்கு சின்னதாக ஒன்று சொல்லுங்க அப்படின்னா இந்த பாருங்க லேசாக எண்ணெய் ஊற்றிட்டிங்களா, சும்மா லைட்டாக இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் இருக்குல்ல அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு, அதாவது கல் சூடாகணும். இப்படி தேய்க்கும் போது உங்களுக்கு சுருன்னு சொல்லுவாங்க. அந்த சூட்டோட தேய்ச்சிங்கன்னா தான் நல்லா தோசை வந்து வரும். சரியா? ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் சல்லமாக ஊற்றிங்கன்னா ஒரு தோசை ஒரு மாதிரி வரும். அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், நான் அப்படியே வச்சுருக்கேன். கையோட கையோட எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கணும், இல்லைன்னா பிடிக்காது. நேற்று வச்சு அதே சாம்பார் சேம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்காக தான் நான் திருப்பியும் சாம்பார் வச்சேன். சரியா? அந்த பாருங்கள், இந்த மாவு தோசை மாவு கூட எனக்கு கெட்டியாச்சு. இது பெரிய அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்க, சுறு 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 சுருங்குதா அங்கேருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியுதா பாருங்க. இந்த வெங்காயமே பாதி வெந்துடும், நல்லா காஞ்சிச்சு. நான் அதுக்குள்ளே அவசரப்பட்டு வெங்காயத்தை தேய்ச்சிட்டேன். இந்த பாருங்க, நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க ஒரு 2 நிமிஷம். இந்த நுனியில் பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிட்டு இப்படி தேய்ச்சி விடுங்க. எண்ணெய் ஜாஸ்தி தான். சரியா? தேய்ச்சிட்டிங்களா? தேய்ச்சிட்டு இதை இப்படி ஓரமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு தோசை கனமாக ஊற்றிக்கோங்க. ஊத்தாப்பம் மாதிரி, ஊத்தாப்பம் தெரியுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லேசாக வந்து ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இட்லி மூடி இருக்குது, இன்னொரு மூடி இந்த விலைக்கு இருக்குது, எடுத்துட்டு வரேன். உங்கள் அண்ணன் வந்து என்ன மீன் வாங்கலை, மீன் வாங்குறே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புளியும் உப்பும் வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஊற போட்டு வச்சுட்டேன். அது பாட்டுக்கு நல்லா ஊறிக்கும். எப்பவுமே புளியும் கல்லுப்பும் சேர்த்து போடுங்க, சீக்கிரம் ஊறிடும், நல்லாவும் இருக்கும். நிறைய வாட்டி நான் மீன் குழம்பு வச்சு காமிச்சிட்டேன். இப்போ உங்களுக்காக அது வாட்டி போடுவோம். இப்போ அடுத்து சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே உரிக்கணும். சரியா? இப்போ வந்து பாருங்கள் தோசை வந்து எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு. ஒரு மாதிரி ஊத்தப்ப சைஸில் தான் இருக்கும். இதை வந்து அப்படியே மெதுவாங்க பாருங்க எப்படி இருக்கு, அப்படியே அல்வா துண்டு மாதிரி வருதா? இதே வெங்காயம் தேய்க்காம நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா தோசைக்கல்ல வந்து பிடிச்சிக்கும், தோசை வந்து வராது. அதனால இது ஒரு சின்ன டிப்ஸ். ஒரு 2 தோசை 3 தோசைக்கு ஒரு வாட்டி இந்த பெரிய வெங்காயத்தை வச்சு இப்படி லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி தேய்ங்க. இது நான் எண்ணெய் ஊற்றுறதே ஜாஸ்தி தான். சரியா? இப்போ தோசை ஊற்றி திரும்ப வச்சு கொண்டே சாம்பார் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும், ஏன்னா மந்தமாக இருக்கிறனால. அடுத்த தோசை வந்து கொஞ்சம் சின்னதாக ஊற்றலாம். உங்களுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஒரே ஒரு கரண்டி மாவு.
எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்காக ரொம்ப மெல்லிசாக ஊற்றுனீங்கன்னா வராது. ஏன் அப்படின்னா நம்ம வெங்காயம்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் அப்படியே லேசாக எண்ணெய். இது வந்து ஜக்கு நிறையா வந்துருங்க, அதனால் சும்மா அப்படியே ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே ஊற்றி அப்படியே மெல்லிசாக வச்சு அப்படியே சூப்பரான இந்த சாம்பாரையும் ஊற்றி கொண்டு போய் தம்பிக்கிட்ட கொடுக்கலாம். இப்போ இட்லியும் தாளித்த தோசையும் வந்து உங்களுக்காக நான் செஞ்சு காமிச்சிட்டேன். அடுத்து வந்து நான் என்ன ஒரு சூப்பரான சட்னி பண்ணுவேன், அந்த சட்னி உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்கள், இப்படி தான் ஊற்றி நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.